சக்தி கணபதி உபாசனை செய்ய வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் செப்பு தகடுகளில் சக்கரம் வரைந்து பிராணப்பிரதிஷ்டை செய்து கணபதி வசிய மை தடவி அஷ்ட திரவியம் தடவி கிழக்கு திசையில் நெய் தீபம் ஏற்றி வாழையிலையில் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் அவல் பொரி கடலை நாட்டு சர்க்கரை சர்க்கரை பொங்கல் சுண்டல் கொழுக்கட்டை தேங்காய் இவைகளை படையல் வைத்து ஊதுவத்தி தூப தீபம் காட்டி மந்திரத்தை தினந்தோறும் காலை மாலை 1008 உரு சொல்ல சக்தி கணபதி சித்தி ஆகிவிடுவார். நீங்கள் அஷ்டகர்மம் செய்யலாம். பணம் செல்வம் புகழ் வந்து சேரும். கடன் தொல்லை தீரும். அதனால் சிஷ்யர்கள் சக்தி கணபதி உபாசனை செய்து கொள்ளுங்கள்.